கோயம்புத்தூரில் ஃபுல் டைல்ஸ் கொடுத்து அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்கு, ஒரு நல்ல டிவி யூனிட்டு பெருசாக கொடுத்துருக்குறாங்க. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடி பார்க் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா பட்டாசாக கொடுத்துருக்காங்க எலிவேஷன். சரவணம்பட்டி கீரணத்தம் ஐ வணக்கங்க. நம்ம கோயம்புத்தூரில் சரவணம்பட்டி கீரணத்தம் ஐடி பார்க் பக்கத்தில் இந்த வீடு இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க வாசல் வச்சு வீடு அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. வீடு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ரெண்டே முக்கால் சென்டில் இந்த வீடு இருக்குதுங்க. வீடை சுற்றியும் பார்த்தீங்கன்னா சுற்றி வர்றதுக்கு காம்பவுண்டு போட்டு சுற்றி வந்து வந்துக்கலாம். அவுட்டர்லேயும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிக்குள்ள ஒரு நல்ல பெரிய காரியம் பாட்டிக்கலாம். கிழக்கு பாஸ் சைடில் கிழக்கு வாசல் வச்சு போர்ட்டிக்கை ஃபுல் டைல்ஸ் கொடுத்து அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் பதினாறுக்கு இருபதில் ஒரு பெரிய ஹால் கொடுத்து அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. மேலே ஃபால் சீலிங்கு, ஒரு நல்ல டிவி யூனிட்டு பெருசாக கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஃபுல்லாகவே ஃபேன்லாம் மாட்டியிருக்கிறாங்க. பத்துக்கு பத்தில் கிச்சனு கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பார்த்திங்க அப்படின்னா மாடலர் கிச்சன். மேலே ஃபுல்லாகவே லாஃப்ட்டு ஃபுல்லாக உங்களுக்கு க கவர் பண்ணிக்கிறாங்க. ஃபுல்லாகவே செல்ஃப் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பூஜை ஹாலு ப்ளஸ் ஒரு பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, அதுவும் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமுங்க. இது பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் மேலே ஃபுல்லாகவே உங்களுக்கு டைல்ஸ், பாத்ரூம் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் மேலே அங்கே ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே மூணுமே மாஸ்டர் பெட்ரூம் தான். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுவும் பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க்கு பண்ணி இதுக்கும் ஒரு அட்டாச் பாத்ரூம். எல்லா ரூமுக்கும் ஃபேன் இருக்கும், ட்ரெஸ்ஸிங் ரூமு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. வீடு பார்த்திங்கன்னா பார்த்தா அப்படியே பல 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 பலன்னு இருக்குங்க. வீடு செமையாக இருக்கும். அதே மாதிரி இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம்.
இதுவும் பத்துக்கு பதினாறில் ஒரு பெட்ரூமுங்க. செமையாக இருக்கும் உங்களுக்கு இதெல்லாமே. சிஸ்டம் டேபிள் டேபிள் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெளியில் வந்தோம்னா வெளியில் ஒரு பால்கனி சூப்பராக அம்மையே சூப்பராக இருக்குங்க. அப்போ ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு, நியர்பை ஐடி பார்க்குக்கு பக்கத்தில் ஒரு ஒரு ஆஃப் கிலோமீட்டர் தான் இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடி பார்க். எலிவேஷன் பார்த்திங்கன்னா பட்டாசாக கொடுத்துருக்காங்க எலிவேஷன். இது மாதிரி யாருமே பண்ணதில்லை. செமையாக இருக்குங்க வீடு. பார்த்தா அப்படியே பிடிக்குங்க, அந்த மாதிரி இருக்குங்க வீடு. மேலே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மொட்டை மாடி. மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டேங்க் வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேங்க், உப்பு தண்ணிக்கு ஒன்று நல்ல தண்ணிக்கு ஒன்று டேங்கில் வச்சுருக்கிறாங்க. இது மேலே அவுட்ருங்க. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு கீரநத்தம் ஐடி பார்க் தெரியும். ஐடி பார்க் தெரியுங்க உங்களுக்கு.